ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. கழுதையும் ஊர்க்குருவியும். முன்னொரு காலத்தில் கர்வம் உதைந்தது ஒரு கழுதை வசித்து வந்தது. உலகத்திலே தன்னை காட்டிலும் அறிவு படைத்த பிராணி வேறு எதுவும் இல்லை என்று அகங்கரித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் பழமரங்கள் வளர்ந்த சோலை ஒன்று திரிந்து கொண்டிருந்தது. ஆப்பிள் மரங்கள் உயர்ந்து வளர்ந்தும் கூட ரோஜா பூவை நிகர்த்த சிறு ஆப்பிள் பழங்களை தாங்கி நிற்பதையும், தரையில் படர்ந்திருந்த மெல்லிய கொடியில் பெரிய பூசணிக்காய் பழுத்திருப்பதையும் அது கண்டது. மீண்டும் அது மேலே காட்சியளித்த ஆப்பிள் பழங்களையும் கொடியில் உள்ள பூசணிக்காய்களையும் உற்று கவனித்து மிகவும் வெறுப்புடன் தலையை அசைத்தது. இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் எவ்வளவு அறிவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறது. அறிவுள்ள கழுதையாகிய என்னிடம் படைத்தல் என்னும் காரியத்தை ஒப்படைத்திருந்தால் வேறு விதமாக படைத்திருப்பேன் பொருள்களை எல்லாம் என்று வீராப்பு பேசியது. மரக்கிளை ஒன்றில் உட்கார்ந்திருந்த ஓர் ஊர்க்குருவிக்கு இப்பேச்சு பெரும் விந்தையாயிருந்தது. மிக மிக கௌரவிக்க தகுந்த கழுதை ஐயாவே, எதிலோ தாங்கள் தவறு கண்டுபிடித்திருக்கிறீர்கள், அதை அடியேனுக்கு திருவாய் மலர்ந்தருளுங்கள் என்று வேண்டிக் கொண்டது. பெருமையுடன் தலை நிமிர்ந்து கொண்டு, நீயே பாருங்கே, அந்த பெரிய மரங்கள் சிறு குழந்தைகளின் முஷ்டிகளை காட்டிலும் அதிகம் பெரியதா இல்லாத ஆப்பிள் பழங்களை தாங்கிக் கொண்டும் இந்த பூசணிக்காய்களோ எனது தலையை காட்டிலும் பெரியவை, சுமக்க இயலாத மெல்லிய காம்புகளிலே வளர்ந்திருப்பதையும் பார் என்று கழுதை பேசிற்று. ஆனால் இதுதான் அறிவு படைத்த செயல் என்று ஊர்க்குருவி உரைத்தவுடன் சினத்துடன் பேசத் தொடங்கி, இதிலே அறிவு திறமை ஒன்றுமில்லை. அப்பெரிய மரங்கள் அந்த பூசணிக்காய்களைப் போல அவ்வளவு பெரிய ஆப்பிள் பழங்களை தாங்கியும், மெல்லிய பூசணி கொடி கம்பிகள் அந்த ஆப்பிள் பழங்களைப் போல அவ்வளவு சிறிய பூசணிக்காய்களை தாங்கியும் நின்றால் அது இதைவிட அறிவு நிறைந்த காரியமாகாதா என்று கழுதை கேட்டது. அப்போது கழுதை ஒரு ஆப்பிள் மரத்தின் அருகில் சென்று தன் உடலை தினவு தீர மரத்தின் மீது உராய தொடங்கிற்று. அச்சமயம் ஒரு ஆப்பிள் பழம் விழுந்தது. அது அதன் தலையில் மெதுவாக அடித்த மாதிரி விழுந்தது. ஹா, ஐயோ என் தலை என்று கழுதை அழுதது. ஊர்க்குருவி விழுந்து விழுந்து சிரித்தது. அப்படி வாருங்கள் ஐயா, கழுதைகளிலே மிக மிக ஞானமும் அறிவும் வாய்ந்தவர்கள் தாங்களாயிற்றே. இந்த ஆப்பிள் பழம் பூசணிக்காய் அளவு பெரிதாயில்லாததற்காக தங்கள் கிரகங்களுக்கு நன்றி செலுத்துங்கள். இது மட்டும் பூசணிக்காய் அளவு பெரிதாய் இருந்திருக்குமேயானால் தங்கள் தலை எந்த கதிக்கு உள்ளாகி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் என்று ஊர்க்குருவி சொல்லியது. நீ சொல்வதில் ஏதோ விஷயம் இருக்கத்தான் செய்கிறது என்று பெருமூச்சுடன் பேசி ஆப்பிள் மரங்களை எல்லாம் விட்டு வெளியே துள்ளி குதித்து சென்றது கழுதை.
பாராட்டுதலின் மகிமை. இந்தியாவில் ஒரு கிராமத்தில் ஒரு கிழவி தன்னுடைய பிள்ளைகளுடனும் மருமகன்களுடனும் வசித்து வந்தாள். அவளுக்கு சொத்துகள் இல்லை. அதனால் அவளை உபசரித்து பேசுவோர் எவருமே இல்லை. அவளுடைய மருமகன்கள் அவளுடன் சதா சச்சரவிட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அந்த சோகமயமான வாழ்க்கையில் சலித்து போய் எவருக்கும் தெரியாமலே வீட்டை விட்டு வெளியே பயணமானாள். வெகு தொலைவு நடந்து போனாள். அடர்ந்த கானகத்திற்குள் போய்விட்டாள். கோடைக்காலம் எனும் தேவதை அழகிய பெண்ணாக வடிவு கொண்டு அக்கிழவியை பார்த்து, தாயே, என்னை எப்படி விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள் என்று வினவினாள். புன்முறுவலுடன் அக்கிழவி, இனியவளே, உன்னை பற்றி சொல்கிறேன். எல்லா காலங்களிலும் நீ வெகு சிறந்த காலம். கொடிய பொல்லாத குளிர்காலத்திற்கு பிறகு உன்னை வா வா என்று நல்வரவு கூறி அழைக்கிறோம். கோடையிலே நிலா வெளிச்சத்திலே எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறோம். குழுகுழுவென வீசும் நறுமணம் நிறைந்த காலை தென்றலை எவ்வளவு பிரியமாக அனுபவிக்கிறோம். நீ வந்தால் வாழ்க்கையில் ஆனந்தமும் உடன் வருகிறது. பனிக்கட்டி, ஐஸ்கிரீம், உற்சாகமூட்டக்கூடிய குளிர்ந்த பானங்கள் யாவும் உனது நன்கொடைகளை. காலங்களிலெல்லாம் நீ ராணி. அப்படி நான் உன்னை நேசிக்கிறேன் என்று வெகுவாக பாராட்டினாள். இதை கேட்டதும் கோடைக்கால தேவதைக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. கிழவிக்கு நன்றி கூறி ஆயிரக்கணக்கில் தங்க நாணயங்களை அன்பின் அடையாளமாக வழங்கினாள். இதை பெற்றுக்கொண்டு சிறிது தொலைவு நடந்தாள் கிழவி. பச்சை புடவை அணிந்து பருவ நாயகியாக காட்சியளித்த மாரிக்கால தேவதையை கிழவி சந்தித்தாள். தன்னை எப்படி விரும்புகிறாள் என கிழவியிடம் கேட்டாள் தேவதை. பாராட்டுரை வழங்கினாள் கிழவி. வாழ்க்கையின் அழகி நீ. நீ இல்லாவிட்டால் வாழ்க்கை மலடாகி மந்தமாயும் பயங்கரமாயும் மாறும். மாரி காலத்தில் இயற்கை முற்றிலும் இளமை எய்துகிறது. அருவிகள் முணுமுணுக்க, தோட்டங்கள் புன்முறுவல் செய்ய, பாலர்கள் பாடி நாட்டியமாட, கிழவர்கள் கூட கண் சிமிட்டி சீழ்க்கை அடிக்கிறார்கள். உன்னிடமிருந்து கவிஞர்கள் ஆவேச உணர்ச்சி பெறுகிறார்கள். ஓ ரம்யமான இளவரசியே, வனபோஜனங்களும் உல்லாச கூட்டங்களும் உன்னுடைய வெகுமானங்கள். உலகம் உன்னை நன்றியறிதலோடும் பிரேமையோடும் வரவேற்கிறது என்று பாராட்டி புகழ்ந்தாள். மாரிக்கால தேவதை அபாரமாக மகிழ்ச்சி அடைந்து கிழவிக்கு விலையுயர்ந்த ரத்தினங்கள் நிறைந்த கனமான பை ஒன்றை பரிசாக வழங்கினாள். தன் அதிர்ஷ்டத்திற்காக மகிழ்ந்த கிழவி கொஞ்ச தொலைவு நடந்ததும் வெள்ளை உடை அணிந்த குளிர்கால தேவதையை சந்தித்தாள். தன்னை அக்கிழவி எப்படி விரும்புகிறாள் என கேட்டாள். அத்தேவதை யதார்த்தமாக அந்த தேவதையை சிறிது சிறந்த முறையில் புகழ்ந்து பேசினாள். குளிர்கால தேவதைக்கும் மகிழ்ச்சி பொங்கியது. பெருந்தொகையை பரிசளித்தாள். கிழவி குதூகலத்தால் கூத்தாடினாள். வீட்டுக்கு திரும்பினாள். தன் குழந்தைகளிடம் முழு கதையையும் பொழிந்தாள். பணக்கார கிழவியாகி விட்டபடியால் எல்லோரும் அவளை நேசித்து மரியாதை செலுத்தலானார்கள்.
அங்கே இன்னொரு கிழவி வசித்து வந்தாள். பிள்ளைகளால் அபச்சாரம் செய்யப்பட்டாள். கிழவியின் அதிர்ஷ்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருந்தாள். இக்கிழவி வீட்டை விட்டு வெளியே பயணமானாள். அவளும் மூன்று தேவதைகளை ஒன்றன் பின் ஒன்றாக நேசித்தாள். இந்த கிழவி கூடிய மட்டும் அவர்களை இகழ்ந்து பேசினாள். அந்த தேவதைகள் கிழவியை அடித்து சபித்து விட்டார்கள். பட்டினி கிடந்தும் துக்கத்தால் அலைக்கழிக்கப்பட்டும் வாடி வதங்கிய கிழவி வீட்டுக்கு திரும்பி முன்னிலும் அதிகமாக துன்பகரமாக வாழ்நாளை கழிக்க வேண்டியவள் ஆனாள். நீதி: ஒருவன் பிறரை எப்போதும் பாராட்டி புகழ வேண்டும். ஓம் தத்சத். குழந்தையைப் போல அழு. திண்ணையில் விளையாடி சாமான்களை வைத்துக்கொண்டு குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த பெண் குழந்தை அம்மா அம்மா என்று கூப்பிட்டது. சமையல் முறையில் உணவை தயாரித்துக் கொண்டிருந்தார் தாய் ஓ முனி ஓ முனி என்று பதில் குரல் கொடுத்தாள். சிறிய நாற்காலி ஒன்று குழந்தையின் மேல் விழுந்தது. இப்போது மிகவும் உரத்த குரலிலே அம்மா அம்மா என்று கத்திற்று. தாய் பாலை காய்ச்சி கொண்டிருந்தாள். அந்த வேலையை விட்டுவிட்டு தாய் குழந்தையிடம் ஓடி வந்தாள். குழந்தையை தூக்கி கொண்டு உடம்பை தடவி கொடுத்து இன்ப வார்த்தைகளை பேசி மகிழ்வர செய்தாள். குழந்தை முன்போல் விளையாடலாயிற்று. இதுபோல முழு மனதுடன் ஆத்ம சரணாகதி செய்து ஆண்டவனை தனிமையாய் இருந்து அருளையும் புகலிடத்தையும் வேண்டி பிரார்த்தனை புரிந்தாள் அவர் ஓடி வந்து உன்னை ரட்சிப்பார். அவர் தம்முடைய திருவருளை உன் மீது பொழிந்து சம்சாரம் எனும் சகதியினின்று மேலே எழுப்பி உன்னை தழுவி சிரஞ்சீவியாக்குவார். தொடரும். ஓம்.